Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக இட்லிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு Tiffin sambar தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கை அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு டேஸ்ட்டும் சேர்ந்து இருக்கிறது. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துருக்கிறேன். ஒரு நாலஞ்சு வெந்தயம், ரொம்ப அதிகமாக வெந்தயம் தேவையில்ல. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ நமக்கு வெஜிடபிள்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து கூட நம்ம பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லைன்னா தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு மட்டும் அந்த பருப்போடு போட்டு இப்போ நார்மலாக நம்ம பண்ணுற மாதிரி பண்ணலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது கொஞ்சம் பூண்டும் சின்ன வெங்காயமும் இதனோடய சேர்த்துக்கிடலாம். அப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளியும் கட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் வச்சோன்னா பருப்பு நல்லா குழைவாக வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இனி வந்து லைட்டாக நம்ம வந்து கடைஞ்சிக்கிடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் தனியாக எடுத்துகிட்டு கடைஞ்சிட்டு திருப்பி கூட உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம கடைஞ்சிக்கலாம். ரொம்பவே நல்லா தான் இருக்கும். சாம்பாருக்கு தேவையான தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் sambar தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததும் மல்லியலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக sambar நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனி தாளித்து மட்டும்தான் கொட்டணும். தாளிக்கிறதுக்கு ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதனோடய சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பில், ஃப்ளேவருக்காக வத்தல் வந்து கிள்ளி சேர்த்துக்கிடலாம். நல்லா இது கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம தாளித்ததை சாம்பாரோடு சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான வாசனையோட idlisambar ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.